எங்க ரெண்டு பேருக்கு தான் இது தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். நம்முடைய திராவிடர் கழக மகளிர் அணி, மகளிர் பாசறை மற்றும் நடத்தக்கூடிய பெரியார் காட்டும் பெண்ணியம் கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு முன்னால் பேசிய, எனக்கு பின்னால் பேசிய பெண் ஆளுமைகளுக்கும், இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் நம்முடைய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான அன்பிற்குரிய அக்கா அருள்மொழி உள்ளிட்ட கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஏன்னா இறைவி அக்கா வந்து டைமை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நேரம் போகுது அப்படின்னு சொல்லி. நான் பிறப்பதற்கு முன்னால், என் தாய் பிறப்பதற்கு முன்னால், என் தாயின் தாய் பிறப்பதற்கு முன்னால் எனக்காக பேசிய அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் என்னும் தாய் பறவைக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன். முன்னாடி ஒரு பழமொழி இருந்தது, 5 பொண்ணை பெத்தெடுத்தா அரசன் கூட ஆண்டிதான் கோண்டிதான் அப்படின்ட்டு பாட்டே இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு 5 பெண்ணை பெற்றெடுத்தா எல்லாருமே அரசர்கள் தான். எங்க அப்பாவுக்கு நாங்க 4 பெண் பிள்ளைகள், அதனால நான் சொல்றேன். எங்க 4 பேரையும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி இன்னைக்கு ஒரு நிலையில வச்சிருக்காரு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து பெண்கள் தந்தை பெரியாரின் கனவு. என் தங்கச்சி நர்மதா பாதி என்னுடைய தலைப்புல பேசிட்டாங்க, இருந்தாலும் அதை நான் அப்படியே தொடர்றேன். தந்தை பெரியாருக்கு என்று ஒரு பெரிய கனவு இருந்தது. அது என்னன்னா, இந்த மானுட சமூகம் சமத்துவத்தோடு வாழ வேண்டும். அவர் கண்ட அந்த கனவு, அதற்கு முன்னால் நம்முடைய நிலை எப்படி இருந்தது? மனிதனை மனிதன் பார்க்க கூடாது, தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ, சண்ட மாருதத்தால் தூளாக்கப்படாமலோ, சமுத்திரம் பொங்கி அமிழச் செய்யாமலோ இருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார், அவர் சர்வ தயாபரர், அவர் நீதிமான் என்று யாராவது உங்களிடம் சொன்னால் அவர் என்னவென்று சொல்வது, உங்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன் என்று கோபமாக கேட்டவர் தந்தை பெரியார். அப்படி இருந்த சூழ்நிலையில் இங்கே சேரிகள் இருக்கக்கூடாது, அக்ரகாரம் இருக்கக்கூடாது, பொது தெருவு பொது இடம் என்று இருக்கக்கூடாது, அனைவரும் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்ற கனவை தந்தை பெரியார் கண்டார். அந்த கனவுக்கு உயிர் கொடுக்கும் விதமாக முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சியில சமத்துவபுரங்கள் கட்டப்பட்டது. இந்தியாவிலே ஒரு முதல்வருக்கு இப்படி ஒரு சிந்தனை தோன்றியிருக்கும் என்று சொன்னால் அது கலைஞருக்கு மட்டும்தான் தோன்றியிருக்கும். ஆண்களுடைய நிலை அப்படின்னு சொன்னா பெண்களுடைய நிலை சொல்லவே தேவையில்லை. அடிமையிலும் அடிமை, மோசமான அடிமை. நாம் அடிமையா இருக்கிறோன்றது கூட தெரியாம ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய இந்த சூழலில் இந்த அடிமை நிலையை போக்குவதற்காக தந்தை பெரியார் எடுத்த அந்த முயற்சிகள் எத்தனை எண்ணற்றவை. அதை சொல்றதுக்குலாம் நமக்கு 10 நிமிஷம் 8 நிமிஷம் போதாது. அது உணர்வு பூர்வமானது.
இப்ப அரசியல் படுத்த வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தில் அன்னை நாகம்மையார் தொடங்கி அந்த வரலாறு நம்ம பேசணும். வெறும் குடும்பத்தினுடைய உறவுகளோடு வாழ்ந்த அன்னை நாகம்மையார் பொது வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாது. தந்தை பெரியார் வைக்கத்தில் கைது செய்யப்பட்ட பிறகு அந்த போராட்ட களத்தை தொடர்றாங்க. இரவெல்லாம் மழை பொழியுது, காவல்துறை அவங்களை கைது செய்ய வராங்க. நீங்க என்ன ஜாதின்னு கேக்குறாங்க. நாங்களே ஜாதி ஒழிக்கதான் வந்திருக்கு, ஏன்டி என்ன ஜாதின்னு கேக்குறீங்கன்னு திருப்பி கேட்டாங்க. இப்படி நம்முடைய அந்த அரசியல் பயணம் தொடர்கின்றது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய நிறைய வீராங்கனைகளை பற்றி சொல்லலாம். நம்ம எல்லாருமே வந்து சோல்ஜர்ஸை பத்தி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா வந்து வீரர் என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். வீராங்கனை என்கின்ற வார்த்தையை நம்ம தமிழ்நாட்டுலதான் அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். That is female players என்று சொல்லக்கூடிய வீராங்கனைகள். அக்கா கூட புத்தகங்களை வந்து சுயமரியாதை இயக்க வீராங்கனைகளை பற்றி எழுதியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் தலைவர் காந்தியார் வந்து ஒரு அறிவிப்பை கொடுக்கிறாரு, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வேஷ்டி கட்டிட்டு போகணும்னு சொல்லி. அப்படி போனதுக்காக அடிச்சு துரத்தப்படுறாங்க. அப்ப ராமாமிர்தம்மையார் என்ன பண்றாங்கன்னா, அந்த அடித்து துரத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை வேட்டி இல்ல கோமணம் கட்டிட்டு வாங்கன்னு மாநாடு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனோடனே எல்லாம் தலை குனிஞ்சு போறாங்க. தலைவர் இப்படி சொன்ன பிறகே உங்களுடைய ஒடுக்குமுறையை காட்டுறீங்களான்னு சொல்லி இப்படி வளர்க்கப்பட்ட அந்த பெண் அரசியல் தான் தந்தை பெரியாரினுடைய கனவாக இருக்க முடியும். இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. பெரியார் அவர்கள் பேசிய அந்த பேச்சு, திருமணத்துக்கு போய் என்ன பேசுறாரு? எல்லாரும் திருமணத்துக்கு போனா என்ன பண்ணணும் இப்ப சொல்லுவாங்க, சர்வ வளமுடன் நீங்க செல்வத்துடன் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அங்க தந்தை பெரியார் போய் பேசுறாரு, பெண்களை மரியாதையோடு நடத்துங்க, பெண்களுக்கு மரியாதை கொடுங்க, ஒரு பெண் தானே வந்து திருமணம் செய்து கொடுங்கள் என்று கேட்கும் வரை திருமணம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஆனால் இன்றைக்கு நிலை எப்படி இருக்கு? யாராவது 16 வயசுல எனக்கு கல்யாணம் பண்ணுமான்னு சொல்றாங்களா? 25 வயசை தாண்டினாலும் எப்பதான் என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டுன்னு தெரியலையேன்னு எங்க அம்மால ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. அப்படிதான், ஏனென்றால் நம்முடைய தீர்மானம் அப்படித்தான் இருக்க முடியும் என்று நாம் சிந்தித்து செயல்படும். அப்படி தந்தை பெரியார் பெண்களுக்கே அறிவுரை சொல்றார். பெண்கள் கிட்ட 3 விஷயத்தை ஒழிக்கணும். ஒண்ணு அடுப்பங்கரை, ரெண்டாவது நகை மாற்ற ஸ்டாண்டா இருக்கக்கூடாது, மூன்றாவது திருமணம். திருமணத்துல சீர்திருத்தங்கள் வரணும், மாற்றங்கள் வரணும்னு சொல்றாரு. இன்றைக்கு அந்த நிலைகள்லாம் நம்ம மாறி வந்திருக்கிறோம்னு சொன்னா நமக்கே தெரியாத அளவிற்கு தந்தை பெரியார் நம்முடைய புகுந்திருக்கின்றார். அப்படிதான் அதனுடைய அர்த்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆய்வுகள் சொல்லுது, 300 ஆண்டுகள் உலகத்தில் உள்ள நாடுகளில் 300 ஆண்டுகள் ஆகுமா குழந்தை திருமணங்கள் மாற்றுவதற்கு, அது இல்லாமல் போவதற்கு. ஆனால் தமிழ்நாட்டில், இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இன்றைக்கும் அந்த குழந்தை திருமணம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுல அப்படி யாராவது செய்யற நினைச்சா அவங்க பயந்து பயந்து தான் திருமணம் பண்ணணும். ஏனென்றால் அவர்கள் மீது சட்டம் பாயும் என்கின்ற நிலை இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது.
அதே போல பன்னாட்டு நிறுவனங்கள் சொல்கிறது 9.2 விழுக்காடு உலகத்தில் பெண்கள் சம்பாதிக்கக்கூடியதே இந்த சதவீதம் தான், 100%. அது கூட இன்றைக்கு குறைந்து வருகிறது என்று. ஆனால் இந்தியாவிலே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பெண்களுடைய விகிதாச்சாரம் எல்லாவற்றிலும் உயர்ந்து கொண்டே இருக்குது என்ற காரணம் என்று சொன்னால் அது அடிப்படை அடித்தளம் வந்து தந்தை பெரியார் தான். அதை யாருமே நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தந்தை பெரியார் காண விரும்பிய அந்த கனவு பெண்களுடைய அரசியல் எப்படி இருக்கணும்னா, நம்முடைய சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி அவர்களுக்கு பெரியார் விருது கொடுத்தாங்க. நம்ம அவங்க பேசின பல கருத்துக்களை கேட்டிருப்போம். அதுல குறிப்பிட தகுந்த கருத்து அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு பேட்டியில கேள்வி கேட்பார் அந்த நிருபர், உங்களுக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி. இதே நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனா இருந்தா, ஓ நல்லா செய்வேன், மீன் குழம்பு நல்லா செய்வேன், கறி குழம்பு அவருக்கு வச்சா பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க என்ன தெரியுமா உடனே சொன்னாங்க, என்னைக்காவது எங்க அப்பா கிட்ட இந்த கேள்வி கேட்டிருப்பீங்களா, என் அண்ணன் கிட்ட இந்த கேள்வி கேட்டிருப்பீங்களா, அப்ப ஏன் என்ன மட்டும் இந்த கேள்வி கேட்கறீங்க, பெண்கள்னா இதுதான் கேட்பீங்களா? இதுதான் தந்தை பெரியாருக்கான விரும்பிய அந்த பெண் அரசியல். இன்னும் மேடையில வச்சுக்கிட்டு அக்காவை வந்து பாராட்டணும்ன்றது அது அவங்களுக்கும் விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கு எங்களுடைய பெண் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக 62ஆம் ஆண்டு விழா எங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பெண் வழக்கறிஞர் சங்கம், அது வந்து தோன்றிய காலத்துல வெறும் 10 பத்து பெண் வழக்கறிஞர்களை மட்டும்தான் வச்சு அந்த சங்கம் தொடங்குச்சு. இன்றைக்கு 4000 பெண் வழக்கறிஞர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல 1800 பேர் பார்ட்டிசிபேட்டா பிராக்டிஸ் பண்றாங்க. அதுல நானும் ஒரு ஆளு, பெருமையோட கூட சொல்லலாம். இன்றைக்கு விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில். அதில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. நம்முடைய நீதியரசர் நீதிபதி மகாதேவன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ரொம்ப இலக்கியங்கள் அதிகமா படிக்கக்கூடியவர். அவருக்கு உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி என்கின்ற அந்த தீர்ப்பு, அதாவது அவருக்கான ஆணை வந்த பிறகு நாங்கெல்லாம் போய் அவரை பாராட்ட போனோம். அப்ப நான் சொன்னேன், அருள்மொழி மேடமுடைய ஜூனியர் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் உடனே, அப்படியா, அவங்களுடைய பெரிய ஃபேன் நானு அப்படின்னு சொன்னா. இதை பொது வழியில சொல்லக்கூடாது அப்படின்னா இல்ல, ஏனென்றால் அவர்கள் பேசிய கருத்து அவ்வளவு அழுத்தம் திருத்தமானது. நம்ம அண்ணன் திருச்சி சிவா சொல்வார் பாருங்க, மல்யுத்த வீரர்கள் குத்துற குத்து எப்படி இப்ப வலிக்காது, வீட்டுக்கு போனாதான் வலிக்கும்னு சொல்லி அந்த அளவுக்கு. அப்போ இதுதான் நம்முடைய அறிவாசன் தந்தை பெரியார் காட்டிய அந்த பெண் அரசியல். நான் பேசும்பொழுது யாருடைய பேரும் இங்க குறிப்பிட்டு சொல்லல.
தலைவர் ஸ்டைல, பெரியாரையா ஸ்டைல தலைவர் அவர்களே வணக்கம்னு சொன்னேன். என் மேடையில் இருக்கக்கூடிய பெண் ஆளுமைகள் அத்தனை பேரும் தந்தை பெரியார் காண விரும்பிய பெண்ணிய அரசியல்வாதிகள் தான், அரசியல் கருத்துக்களை கொண்டவர்கள் தான் என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக நம்முடைய தோழர் கீதா இளங்கோவன் அவருடைய புத்தகத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். துப்பட்டா போடுங்க தோழி. போட மாட்டேன் தோழர், நானும் போடல தோழர். நான் நிறைய இங்க அதுக்கு அதிக ஓட்டு இருக்கு. ஆனா அதுல ஒரு நமக்கு பிசிக்கலா மென்டலா ஒரு இது இருக்கும். என்னன்னா எனக்கே கூட அந்த இங்க ஷால் போடாத போறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதெல்லாம் என்னுடைய இளைஞரே அதெல்லாம் என்ன நீ என்ன யோசிச்சுட்டு போட்டுட்டு போ, போடாத தூக்கி போட்டு போன்னு சொல்லுவாரு. ஆனால் அதுக்கு கூட நமக்கு ஒரு தடை இருக்கு. அந்த தடையை உடைக்கிறதுக்கே ஒரு புத்தகம் பாருங்க. அப்படி இந்த ஐயாவினுடைய கருத்துக்களை எடுத்து புத்தகமா போட்டிருக்கக்கூடிய தோழர் இளங்கோவன், அதே போல இங்கே ஐயாவினுடைய கருத்துக்களை எல்லாம் மிக அழகாக எடுத்து பேசிய முனைவர் கோமதி, அருமை தங்கை தேவ நர்மதா, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கக்கூடிய மாணவி சப்திகா, அதே போல இங்கே இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய உண்மையிலே பாராட்டுதலுக்குரிய அக்கா இறைவி அவர்கள், அதே போல நிவேதிதா லூயிஸ் தோழர் உள்ளிட்ட பெண் ஆளுமைகள், இவர்கள் தான் தந்தை பெரியார் காண விரும்பிய அரசியல் களத்தை சார்ந்தவர்கள். இன்றைக்கும் நம்ம 33% இடஒதுக்கீடு வேணும் வேணும் மோடிஜி கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கோம். அவர் பறந்து போயிட்டே இருக்கிறாரு. ஆனால் யாரும் எதிர்பார்க்க முடியாத சூழல்ல 50% இடஒதுக்கீடு பெண்களுக்கு அத்தனை துறைகளிலும் குடு என்ற இந்த மண்ணில் விதைத்த ஒரு விருட்சகம் தான் நம்முடைய அறிவாசன் தந்தை பெரியார். அரசியல் துறைகளில் மட்டும் கிடையாது, எல்லா துறையும் நம்ம கேள்வி கேட்டோம். ஆனா நீதித்துறை கேள்வி கேட்க முடியாது. அந்த நீதித்துறையிலும் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு கூடன்னு கேட்டு இன்றைக்கு ஒவ்வொரு தலைமை நீதிபதிகளும் அவர்களுடைய பேச்சு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. நாங்க பல மாநிலங்களுக்கு போயிருக்கோம், நீதிபதிகளா இருந்திருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் தான் 10க்கும் மேற்பட்ட பெண் நீதிபதிகளை கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. இது அத்தனைக்கும் அடித்தளம் தந்தை பெரியார் தான் என்று சொல்லி இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த பணிகளை நாம் செய்வோம். இந்த இடத்தில் அன்னை மணியம்மையாரையும் நாம் நினைவு கூற வேண்டும். அவங்கள இன்னைக்கும் என்ன சொல்றாங்க, பெரியார் வந்து சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு, ஏன்னா இவங்களும் ரொம்ப உத்தமர் மாதிரி கல்யாணம் பண்ணதையே சொல்லாம குடும்பம் நடத்தக்கூடிய இவர்கள்லாம் லிவிங் டுகெதர் இவங்கெல்லாம் நமக்கு முன்னாடியில இருந்திருக்காங்க. ஆனால் தந்தை பெரியார் பத்தி இவங்க பேசுறாங்க. ஒரு மேடம் என்கிட்ட ரொம்ப சண்டை போட்டாங்க. சரி தைரியமா உண்மையை சொல்லுங்க, பெரியார் ஐயாக்கு எப்ப திருமணம் ஆச்சுன்னு கேட்டா 1978ன்னு சொல்றாங்க. 78ல அவர் பெரியார் அவங்க ரொம்ப சீனியர் வேட்டைக்கு முடிச்சிடுறேன். பெரியாருக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு, பெரியார் எப்ப செத்தானே தெரியல, நீங்க எல்லாம் பேசுறீங்களான்னு கேட்டா அவங்களுக்கு எனக்கு சண்டை வந்துச்சு. அதுக்கு பிறகு பேச ஆரம்பிச்சோம். இப்படிதான் வந்து பல பொய்கள் வந்து சுத்திக்கிட்டே இருக்கு. ஐயா தந்தை பெரியார் மறைந்த அந்த நெருக்கடியான சூழ்நிலையில் கூட இந்த இயக்கத்தை கட்டி காத்து அடுத்த தலைவரிடத்தில் ஒப்படைத்து சென்ற அன்னை மணியம்மையார் போன்றவர்கள் தான் நமக்கு வழிகாட்டி என்று சொல்லி, இன்றைக்கும் பெண்களை இழிவாக பேசக்கூடாது, மாற்று அரசியலை பேசக்கூடிய பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கான மரியாதையை கொடுத்து பேச வேண்டும் என்று நம்ம எல்லாம் சொல்லி வழி நடத்தக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களையும் வணங்கி இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.